Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கிராவிடேஷனல் ஃபீல்டை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸில் எதை பற்றி பார்த்துருப்போம்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பற்றியும் அதே மாதிரி ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி பற்றியும் பார்த்துருப்போம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா கிராவிடேஷனல் ஃபீல்டை பற்றி. கிராவிடேஷனல் ஃபீல்டுங்கிறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள்னால ஒரு பர்டிகுலர் ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு மாஸ்னால பர்டிகுலர் ஃபோர்ஸ் இருக்குன்னா அது பேர் நம்ம என்னென்னு சொல்லுவோம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு சொல்லுவோம். ரெண்டு பொருளுக்கு நடுவில் இருக்கும் அந்த ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? அதுதான் என்ன நம்ம சொல்லுவோம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பர்டிகுலர் மாஸ் மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அந்த மாஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில், ஓகேங்களா, ஒரு மாஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது, இல்லைனா அந்த ஒரு மாஸோட ஃபோர்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்ட் ஆகுது, ஒரு பொருளோட மாஸ் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறது தான் என்னது, கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகேங்களா? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிராவிடேஷனல் ஃபீல்டு தமிழில் அதை பற்றி என்னென்னு சொல்லுவோம்னா ஈர்ப்பு புலம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நம்ம வந்து எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸில் இப்போ நம்ம இந்த இந்த யூனிட்டில் பார்த்துட்டு இருக்க எல்லா மாதிரியும் அப்படியே வந்து மின்புலத்தை வச்சு பார்ப்போம். ஓகேங்களா? இங்கே எலக்ட்ரிக் ஃபீல்டுனா அங்கே, சாரி, இங்கே வந்து கிராவிடேஷனல் ஃபீல்டுனா அங்கே எலக்ட்ரிக் ஃபீல்டு, இங்கே கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜினா அங்கே எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி, இங்கே கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல்னா அங்கே எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல். ஓகேங்களா? இங்கே வெறும் மாசை மட்டும் வச்சு பார்ப்போம், அந்த இடத்துல சார்ஜஸை வச்சு பார்ப்போம், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? அதனால இந்த யூனிட் நீங்கள் படிக்கும் போது ஜஸ்ட் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஜஸ்ட் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் மாதிரி வச்சு படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்துடலாம். ஓகேங்களா? கிராவிடேஷனல் ஃபீல்டு என்னன்னு சொன்னால், the space surrounding a material body in which the gravitational force of attraction can be experienced. Just ஒரு பர்டிகுலர் பொருள் இருக்குன்னா அந்த பொருளை சுற்றி எவ்வளோ தூரத்துக்கு இதோட ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகுது, ஒரு மாஸ் இருக்குன்னா அதோட மாஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் என்னது, கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி, அதோட அளவு எப்படி இருக்கும், அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி ஜஸ்ட் அதை வந்து எப்படி நம்ம ஃபார்முலாவாக டிஃபைன் பண்ணலாம் அப்படிங்கிறது தமிழில் வந்து இதை ஈர்ப்பு புல செறிவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஈர்ப்பு புல செறிவு, force experienced by unit mass. Just ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு மாஸ் இருக்குது, அந்த மாஸ்னால ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு பொருள் மேலே ஆக்ட் ஆகிற அந்த ஒரு ஃபோர்ஸுக்கு பேர் தான் என்னது, இந்த இடத்துல கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Gravitational field intensity, force experienced by unit mass, ஒரு மாஸ்னால எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதை ஈல லெட்டரில் டினோட் பண்ணுவாங்க, இல்லைனா ஐங்கிற லெட்டரில் டினோட் பண்ணுவாங்க. இன்டென்சிட்டினா நீங்கள் ஐங்கிறதுல ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஐங்கிறத இன்டென்சிட்டி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இ ஈக்குவல் டு ஃபோர்ஸு பர் அந்த ஒரு யூனிட் மாஸ், எம்ங்கிற அந்த ஒரு மாஸ். அப்போ ஃபோர்ஸ் பர் யூனிட் மாஸ் தான் அதுக்கான ஃபார்முலா. இதுக்கு கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டிங்கிறது. It is the vector quantity. ஓகேங்களா? இது வந்து ஒரு vector quantity always directed towards the centre of gravity. ஒரு பொருள் இருக்குன்னா அதோட டைரக்ஷன் எப்படி இருக்கும்? அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டியோட டைரக்ஷன் டுவர்ட்ஸ் the centre இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த வெக்டர் குவான்டிட்டியோட இந்த வேல்யூ மேக்னிடியூட் வந்து அதோட டைரக்ஷன் எப்படி இருக்கும்? டுவர்ட்ஸ் the centre நோக்கி தான் இருக்கும். ஓகேங்களா? Gravitational field intensity towards the centre of gravity of the body whose gravitational field is considered. அதோட கிராவிடேஷன் ஃபீல்டு கன்சிடர் பண்ண இடத்துல இருந்து ஜஸ்ட் சென்டரை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூனிட் வந்து ஃபோர்ஸ்னா நியூட்டன், மீட்டர்னா கேஜி. ஓகேங்களா? நியூட்டன் பெர் கேஜி அல்லது நம்ம இதை வந்து நியூட்டனோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம டெரைவ் பண்ணோம்னா மேலே ஒரு கேஜி கீழே ஒரு கேஜி கேன்சல் ஆகிட்டு just metre second power minus two, அதாவது மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கும். டைமென்ஷனாக எழுதும் போது ஜஸ்ட்டு மா எம்ங்கிறது வந்து மீட்டர், மீட்டருங்கும் போது லென்த்து, டைம் பவரில் வந்து மைனஸ் டூ இருக்குது. அப்போ டைம் பவர் மைனஸ் டூ, எம்மில் மாஸில் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அப்போ ஜஸ்ட் இதுதான் அதோட dimension. Next gravitational due to a point mass. Just எப்படி அதை வந்து இன்னும் டிஃபைன் பண்ணலாம்? ஒரு பொருள் இருந்து ஜஸ்ட்டு நான் ஒரு பொருள் இந்த மாதிரி கன்சிடர் பண்ணுறேன். ஓகேங்களா? கொஷின் என்ன மாதிரி இருக்குன்னா, நான் ஒரு பொருள் எம்ங்கிற ஒரு பொருள் கன்சிடர் பண்ணுறேன். அந்த பொருள்ல இருந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து வேற ஒரு பொருள் இருக்குது, இல்லைன்னா வேற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் எம்ங்கிறத நம்ம என்ன கண்டுபிடிச்சிடும், நம்மளோட சோர்ஸ் சோர்ஸ் பாயிண்ட்டு அல்லது நம்ம பாயிண்ட் மாஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாயிண்ட்டு மாஸ் நம்ம கன்சிடர் பண்ண இந்த மாஸ்னால இருக்க அந்த ஒரு கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி தான் கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எவ்வளோ தூரத்தில் அதோட சென்டர்லேருந்து ஆர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு பாயிண்ட் பிங்கிற இடத்துல இன்னொரு டெஸ்ட் மாஸ் இருக்குது, அது மேலே எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, அது மேலே எவ்வளோ ஃபீல்டு இன்டென்சிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் டெஸ்ட்டு மாஸ்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்படி இருக்குது கொஷின் அப்படின்னா எப்படி நம்ம இதை கண்டுபிடிக்கலாம்னா, ஜஸ்ட் ஃபோர்ஸுக்கான ஃபார்முலா என்னது நமக்கு தெரியும், G M M by R square, G M one M two by R square. ஆமாங்களா? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கான formula from Newton's law of gravitation. அப்போ இதில் நமக்கு இன்டென்சிட்டிக்கு ஃபார்முலா என்னது? ஜஸ்ட் ஃபோர்ஸ் பை அந்த you unit mass. ஓகேங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் யூனிட் மாஸ் மேலே எவ்வளோ ஆக்ட் ஆகுது. அப்போ ஃபோர்ஸு ஜி எம்ங்கிறது நம்ம எடுத்துக்கிட்ட ஃபோர்ஸ் மாஸ், இந்த ஸ்மால் எம் தான் என்னது, அந்த ஒரு யூனிட் மாஸ் டெஸ்ட் மாஸ். ஓகேங்களா? Divide by R square divided by அந்த ஒரு ஸ்மால் எம்மான அந்த யூனிட் மாஸ். இந்த ஸ்மால் எம்மும் இந்த ஸ்மால் எம்மும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? வெறும் இன்டென்சிட்டிக்கான formula G M by R square. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஒரு ஃபோர்ஸ் மாஸ்னால இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகிற அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி இந்த மாசம் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும், இந்த மாசை டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கிறது தெரியுது. ஓகேங்களா? அந்த மாஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும், இந்த நம்ம எடுத்துக்கிட்ட அந்த சோர்ஸ் பாயிண்ட். ஓகேங்களா? அந்த ஒரு பாயிண்ட் மாசம் தான் டிபெண்ட் பண்ணியிருக்குமோ ஒழிய இன்னொன்று டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கிறத சொல்கிறோம். இதில் டேரக்ட்லி ப்ரொபோஷனல் இதுக்கு மாஸ்க்கு டேரக்ட்லி ப்ரொபோஷனல் இருக்குது, பட் டிஸ்டன்ஸுக்கு எப்படி இருக்குது, இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்குது. அப்போ டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி என்னவாகும், குறையும். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி குறையும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜஸ்ட் இதுல இருந்து ஜஸ்ட் கான்செப்ட் என்ன சொல்லலாம்னா, the distance of the test mass from the point mass increases, இதோட intensity of the gravitational field என்ன ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஜஸ்ட் டெஃபினிஷனாக அதை வந்து கொடுத்துருக்கேன் இந்த ரீசன்னால தான். ஓகேங்களா? அதுக்கான ரீசன் வந்து இதுதான், ஏன்னா இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலில் இருக்குது. ஓகேங்களா? இன்டென்சிட்டி ஆஃப் கிராவிடேஷனல் ஃபீல்டு எந்த இடத்துல ஜீரோ அப்படின்னா, இன்டென்சிட்டி ஆஃப் கிராவிடேஷனல் ஃபீல்டு எங்கே ஜீரோனா ஆரோட வேல்யூ இன்ஃபினிட்டியில். ஜஸ்ட்டு இந்த ஃபார்முலாலேயே ஓகேங்களா, இதுலேயே வந்து ஆரோட வேல்யூ நம்ம இன்ஃபினிட்டின்னு போட்டோம்னா ஒன் பை ஜீரோங்களா. இன்ஃபினிட்டிங்கிறது வந்து one by zero, just zero மேலே போச்சுன்னா ஜீரோ பை எனி திங் மறுபடியும் ஜீரோ ஆகிடும். அப்போ இன்டென்சிட்டி ஜீரோ ஆயிடுது. அப்போ இந்த ஆர் இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆறுங்கிற டிஸ்டன்ஸ் வந்து ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர்னு இல்லாமல் இன்ஃபினிட்டி டிஸ்டன்ஸுக்கு போயிடுச்சுன்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி இந்த ஒரு பொருள்னால அந்த இடத்துல இருக்க கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி என்னது ஜீரோ அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Next, intensity at a given point P due to the combined effect of the different point masses can be calculated by the vector sum of different intensities. Just ஒரு சிஸ்டம்ல வந்து ஒரு மாஸ் இருக்கு, ஒரு மாஸ்னால அந்த இடத்துல எவ்வளோ ஃபீல்டு இன்டென்சிட்டி அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்னா கண்டுபிடிச்சிருவோம். இல்லை ஒரு பல ஒரே சிஸ்டம்ல வந்து நிறைய மாசஸ் இருக்கு, இந்த ஒரு ஜஸ்ட்டு இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று, ஓகேங்களா. ஆனால் இந்த ஒரு பாயிண்ட்ல கேட்குறாங்கன்னா நம்ம இதையும் கால்குலேட் பண்ணணும், இது ஜஸ்ட் மூணுத்தையும் வெக்டர் சம் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வெக்டர் சம் பண்ணுவோம். இந்த மாஸ்னால அந்த இடத்துல எவ்வளோ ஃபீல்டு, இந்த மாஸ்னால அந்த இடத்துல எவ்வளோ ஃபீல்டு, அந்த மாஸ்னால அந்த இடத்துல எவ்வளோ ஃபீல்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா? அது ஜஸ்ட் நம்ம எழுதணும்னா டோட்டல் வேல்யூ எப்படி அதெல்லாம் ஐ நெட்டுங்கிறது என்னது, total field intensity equal to I one plus I two plus I three plus etcetera plus I N வரைக்கும் எத்தனை நம்பர் ஆஃப் சிஸ்டம் எத்தனை நம்பர் ஆஃப் பார்ட்டிகல்ஸ்லேருந்து கேட்குறாங்களோ அத்தனை number of terms field intensity நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி ஃபீல்டு இன்டென்சிட்டி எந்த இடத்துல ஜீரோ ஆகும் அப்படிங்கிறது தான் கொஷினாகவே இருக்கும். ஓகேங்களா? கொஷின் என்னது, just point of zero intensity, ஈர்ப்பு புலச்செறிவு வந்து சுழியாகும் அந்த ஒரு புள்ளி. ஓகேங்களா?
ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்கள லெட்டராக கொடுத்துருப்பாங்க, இல்லைனா டயக்ராமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு மாஸ் இருக்குது, அந்த மாஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இன்னொரு மாஸ் இருக்குது. கண்டிஷன் இப்படி தான் இருக்கும். ஒரு மாஸ், அந்த மாஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில், அந்த மாஸோட சென்டர்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இன்னொரு மாஸ் இருக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இடத்துல வந்து ஃபீல்டு ஜீரோ. ஏன்னா இந்த மாஸ்னாலும் இந்த இடத்துல வந்து கிராவிடேஷன் ஃபீல்டு இன்டென்சிட்டி இருக்கும், இந்த மாஸ்னாலும் இந்த இடத்துல ஒரு கிராவிடேஷன் ஃபீல்டு இன்டென்சிட்டி இருக்கும். ஆமாங்களா? அப்போ இந்த ரெண்டு பொருளுக்கும் நடுவில் ஒரு இடத்துல வந்து கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி ஜீரோ ஆயிடுச்சு. அந்த இடம் என்ன அப்படிங்கிறது தான் கொஷினாக இருக்கும். ஓகேங்களா? நான் ஜஸ்ட் அந்த இடத்த பின்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். அந்த இடத்த நான் நான் கன்சிடர் பண்ணுறேன், பிங்கிற பாயிண்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறேன். கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி ரெண்டு மாஸ்க்கு நடுவில் இருக்க அந்த ஒரு பாயிண்ட்ல ஜீரோ ஆகுது. அந்த பாயிண்ட்டை நான் வந்து ஜஸ்ட் பின்னு கன்சிடர் பண்ணேன். இந்த டிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது ஃப்ரம் இந்த பெரிய மாஸ், அதாவது எம் ஒன்னாக இருக்கும் இல்லைனா எம் டூ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து நான் என்னென்னு எடுத்துக்கிறேன், ஸ்மால் டீனோ. இந்த எம் ஒன் மாஸ்லேருந்து, ஓகேங்களா, எம் ஒன் மாஸ்ல இருந்து எக்ஸ் டிஸ்டன்ஸில் என்ன இருக்குது, இந்த பி பாயிண்ட்டும். அப்போ மொத்த டிஸ்டன்ஸ் டி, இந்த டிஸ்டன்ஸ் எக்ஸ்னா இந்த டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கும், டி மைனஸ் எக்ஸாக இருக்கும். அப்போ எம் டூ மாஸ்லேருந்து இருக்க டிஸ்டன்ஸு டி மைனஸ் எக்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட ஃபீல்ட் இன்டென்சிட்டி எப்படி ஆக்ட் ஆகும், டுவர்ட்ஸ் the centre. ஆமாங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டுவர்ட்ஸ் the சென்டரில் தான் ஆக்ட் ஆகும். இது எப்படி இருக்கும், இதை நோக்கி இருக்கும். அது வந்து ஐ டூ. இதில் வந்து ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம இதை சால்வ் பண்ணலாம். முதல்ல அதாவது ஆக்சுவல் மெத்தடு சொல்லிடுறேன். ஓகேங்களா? முதல்ல இதுலேருந்து நம்ம என்ன எழுதலாம், ஜஸ்ட் பிங்கிறது வந்து பாயிண்ட் ஆஃப் ஜீரோ இன்டென்சிட்டின்னு நமக்கு தெரியும். ஆமாங்களா? Point of zero intensity for point பிங்கிறது இந்த இடத்துல ஜீரோங்கும் போது அப்போ ஐ ஒன் ப்ளஸ் ஐ டூவோட வேல்யூ என்னது, ஜீரோ. நமக்கு தான் ஜீரோன்னு தெரிஞ்சிருச்சு டோட்டல் வேல்யூ. அப்போ இந்த இடத்துல ஐ ஒன் இந்த பக்கமாகவும் ஐ டூ இந்த பக்கமாகவும் இருக்குது. Just I one plus I டூவோட வேல்யூ என்னவா இருக்கும், ஜீரோவாக இருக்கும். ஓகேங்களா? ஐ ஒன் ப்ளஸ் ஐ டூவோட வேல்யூ ஜீரோவாக இருக்கும். இல்லைனா இது இந்த பக்கம் போச்சுன்னா ஜஸ்ட் இது ஆப்போசிட் டைரக்ஷனுங்கிறதுனால மைனஸ் டேர்ம்ஸ் அந்த பக்கம் வரும். ஓகேங்களா? ஜஸ்ட் நான் அப்போ இதை எழுதுறேன் அப்படின்னா எப்படி எழுதலாம், ஐ ஒனோட வேல்யூ எப்படி எழுதலாம், நம்ம ஜிஎம் ஒன். ஆமாங்களா? நமக்கு ஃபார்முலா என்னது, ஜிஎம் பை ஆர் ஸ்கொயர். அதுதான் நமக்கு வந்து ஃபார்முலா. அப்போ G M one by R வந்து இந்த இடத்துல என்னது, எக்ஸ். ஆமாங்களா? இந்த இடத்துல இருக்க அந்த ஆர் டிஸ்டன்ஸ் நம்ம என்ன எழுதிருக்கோம், எக்ஸ்னு எடுத்துருக்கோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர். ஜஸ்ட் இது அந்த பக்கம் போனதுனால ஆப்போசிட் டைரக்ஷன். ஓகேங்களா? அதனால நெக்ஸ்ட்டு ஐ டூங்கிறது என்னது, G M two divide by G minus just இந்த டி மைனஸ் எக்ஸ். அந்த ஆருக்கு பதில் என்ன வரும், D minus X the whole square equal to zero. Just இது இந்த பக்கம் போகும்போது ரெண்டும் என்ன ஆகிடும், ஆப்போசிட் டைரக்ஷனுங்கிறதுனால நான் இந்த இடத்துல மைனஸ் போட்டேன். ஓகேங்களா? ஒரு இதுக்கு மைனஸ், ஒரு இதுக்கு ப்ளஸ். ஜஸ்ட் இது அந்த பக்கம் கொண்டு போகும்போது ரெண்டு டேர்மும் ப்ளஸ்ல கிடைச்சிரும். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ் வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். எக்ஸை கண்டுபிடிச்சிட்டா டி மைனஸ் டியோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா டி மைனஸ் எக்ஸ்லேருந்து ஜஸ்ட் டியோட வேல்யூ வந்து ஒரு டென் கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸ் வந்து ஒரு ஃபைவ் கண்டுபிடிக்கிறேன்னா நம்ம என்னென்னு எழுதிக்கலாம். இந்த ஒரு டிஸ்டன்ஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். டி மைனஸ் எக்ஸோட வேல்யூ என்ன வரும், ஒரு ஃபைவ் வரும். இந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு ஃபார்முலா. ஜஸ்ட் இதை இன்னும் ஷார்ட் டர்ன் பண்ணோம்னா எப்படி கிடைக்கும்னா, ஜஸ்ட்டு கவனிங்க, The gravitational field will be zero at a distance x from the smaller mass. அவங்க கொடுத்துருக்கிறதுல நல்லா நோட் பண்ணுங்க, ஸ்மாலர் மாஸ்லேருந்து, ஓகேங்களா, ஸ்மாலர் மாஸ்லேருந்து எடுக்கிற டிஸ்டன்ஸை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அவங்க எந்த மாதிரி வேணாலும் கொஷின் கொடுத்துருக்கட்டும், ஸ்மாலர் மாஸ்லேருந்து இருக்க அந்த ஒரு டிஸ்டன்ஸை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா இந்த பாயிண்ட்ல ஜீரோ ஆகுது பிங்கிற பாயிண்ட்னா இந்த டிஸ்டன்ஸை தான் நான் எக்ஸ்ன்னு எடுக்கிறேன், இது இல்லை. ஓகேங்களா? மொத்த டிஸ்டன்ஸ் எப்பயும் போல நம்ம டினே எடுத்துக்கலாம், இதை வந்து டி மைனஸ் எக்ஸ்னே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எம் ஒன்னு ஸ்மாலர் மாசு, பெரிய மாசு எம் டூ, இந்த மாதிரி இருக்குன்னா ஜஸ்ட் நம்ம இதுக்கு இப்போ எப்படி எழுதலாம்னா ஜஸ்ட் சிம்பிளிஃபை பண்ண அந்த ஃபார்முலா இன்னும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணோம்னா எப்படி கிடைக்கும்னா just x equal to root of M one, M ஒன்னுங்கிறது smaller mass. ஓகேங்களா? அதை மட்டும் நல்லா கவனிச்சுங்க. Root of M one plus root of இது பெரிய மாஸ் இன்ட்டு டி. ஓகேங்களா? ஜஸ்ட் அதை சிம்பிளிஃபை பண்ணால் இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? இதை ஸ்ட்ரைட்டாக வந்து எம் ஒன் எம் டூ நமக்கு வந்து அந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் தெரிஞ்சால் போதும், அதே மாதிரி ரெண்டு மாஸோட வேல்யூஸ் தெரிஞ்சால் போதும், நம்ம அந்த எக்ஸ் டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் கேட்டிருந்தாலும் ஒருவேளை ஸ்மாலர் மாஸ்லேருந்து கேட்டால் ஸ்ட்ரைட்டாக இதை மாதிரி போட்டுடலாம். ஓகேங்களா? ஒருவேளை பிகர் மாஸ்லேருந்து அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து வேல்யூ ஜீரோ ஆகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம டிலேருந்து நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ மைனஸ் பண்ணோம்னா நமக்கு டோட்டல் அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? This point of zero intensity is known as null point. அந்த பாயிண்ட் இன்னொரு வேல்யூ எப்படி சொல்லலாம், ஜஸ்ட் எந்த இடத்துல ஜீரோ இன்டென்சிட்டி இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நல் பாயிண்ட் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு வேளை கொஷினில் கேட்டாங்கனாலும் அதுக்கும் மீனிங் என்ன தான், சேம் நம்ம இதே ப்ராசஸ் தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது gravitational field intensity for different bodies. Just வெவ்வேறு ஷேப்பில் இருந்துச்சு. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் மாஸ் ஒரு ஒரு மாஸ் இருக்குது, அந்த மாஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இல்லைனா வந்து பாயிண்ட் மாஸாக நம்ம அதை கன்சிடர் பண்ணி பார்த்துருப்போம். ஓகேங்களா? பட் இப்போ வந்து வெவ்வேறு ஷேப்பில், ஓகேங்களா, சிம்பிளாக சொல்லணும்னா ராடு, ஸ்பெரிக்கல் ஷேப்பு, இந்த மாதிரி வந்து சாலிட் ஸ்பியரு, இந்த மாதிரி வெவ்வேறு ஷேப்பில் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் எப்படி வந்து கிராவிடேஷனல் ஃபீல்ட் இன்டென்சிட்டி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ராடை வச்சு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஒரு யூனிஃபார்ம் ராடு, ஒரு யூனிஃபார்ம் ராடு அதாவது ஒரு கம்பி. ஓகேங்களா? ஒரு சீரான கம்பி. டோட்டல் டிஸ்டன்ஸை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன், எல்னு எடுத்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி யூனிஃபார்ம் ராடாக இருந்தால் என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் நம்ம ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் எடுத்து அதோட அந்த வேல்யூ, அதோட ஃபீல்டு இன்டென்சிட்டியோட வேல்யூ, ஃபீல்டு இன்டென்சிட்டி இங்கே கண்டுபிடிக்கிறதுனால ஃபீல்டு இன்டென்சிட்டி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருப்போம். ஓகேங்களா? என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதை கண்டுபிடிச்சிருப்போம் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி. இந்த இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், இன்டென்சிட்டி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு டிஎம்ங்கிற மாசு டிஎக்ஸுங்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸில் இருக்க அந்த ஒரு மாஸோட ஃபீல்டு இன்டென்சிட்டி கண்டுபிடிச்சிட்டு டோட்டலாக நம்ம அதை என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் லிமிட் போட்டு இந்த இடத்துல ஜீரோ டு எல்னு போடுவோம். ஆமாங்களா? ஜீரோ டு எல்னு போட்டு இன்டகிரேட் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணுவோம். இந்த இடம் இருந்துச்சுன்னா ஜீரோ டு எல், மொத்தம் இங்கே எவ்வளோ இருக்குது, ஏங்கிற டிஸ்டன்ஸில் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு பிங்கிற பாயிண்ட்டு ராட்லேருந்து ஏ டிஸ்டன்ஸ், அப்போ நம்ம லிமிட் கொஞ்சம் மாறும். அது எப்படி மாறுதுங்கிறத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்? நம்ம ஏற்கனவே நம்ம சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிகல்ஸில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஒரு ராட் இருந்துச்சுன்னா அதை வந்து லீனியர் டென்சிட்டி வச்சு நம்ம எழுதுவோம். லேம்டாங்கிறது என்னது? Linear density. Lambda equal to mass per length. இந்த இடத்துல எடுத்துக்கிற mass small m D M, length வந்து ஸ்மால் லென்த்து டிஎக்ஸ். அப்போ D M equal to lambda dx. இது நமக்கு வந்து ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு ஃபார்முலா தான். ஓகேங்களா? இதுலேருந்து நமக்கு டிஐ வேணும். அதாவது டிஐங்கிறது என்னது? இன்டென்சிட்டி, அந்த ஸ்மால் மாஸ்க்கான அந்த ஸ்மால் இன்டென்சிட்டி. ஓகேங்களா? ஈக்குவல் டு ஜி டிஎம், அதாவது ஜிஎம் பை ஆர் ஸ்கொயர். ஆமாங்களா? ஜிஎம் பை ஆர் ஸ்கொயர், இதுதான் நமக்கு formula. Capital R square small r square, அதுதான் நமக்கு ஃபார்முலா. இந்த இடத்துல என்னது? எம்ங்கிறது வந்து ஸ்மால் எம், அந்த டிஸ்டன்ஸ் என்னது? ஜஸ்ட் அந்த எக்ஸ் ஸ்கொயர். நம்ம இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னே யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? உள்ள டிஃப்ரென்ஷியேட் பண்ணாட்டி நம்ம லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அது எல்கா மாறிக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎம் பை எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் நான் இப்போ இன்டகிரேட் பண்ணுறேன் அப்படின்னா எது காமனாக வெளியே வந்துடும்? ஜிங்கிறது கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட், வெளியே வந்துடலாம். எங்கேருந்து? ஏ டு ஏல ஆரம்பித்து இந்த மொத்த டிஸ்டன்ஸ் என்னது? ஏ இது வரைக்கும் ஏ, இந்த இடம் எல், அப்போ இந்த இடம் வந்து ஏ ப்ளஸ் எல். ஆமாங்களா? ஏங்கிற இடத்துல ஆரம்பித்து A to A plus L வந்து முடியுது டிஎம் பை எக்ஸ் ஸ்கொயர். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து டிஎம்க்கு பதிலாக லேம்டா டிஎக்ஸ் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம் எப்பயும் போல். லேம்டா டிஎக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இதுல இருந்து என்ன காமனாக வெளியே எடுக்கலாம்னா லேம்டா வெளியே எடுக்கலாம். ஆமாங்களா? லேம்டாவை வெளியே எடுத்துடலாம். Dx by one x square, அதாவது one divide by x square வந்து நம்ம இன்டகிரேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸை பொறுத்து நம்ம இந்த இடத்துல இன்டகிரேட் பண்ணோம்னா மைனஸ் ஒன் பை எக்ஸ்னு கிடைக்கும். ஆமாங்களா? Minus one by x limit அப்படியே வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன்? லிமிட்டை சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். கீழே என்ன வந்துடும்? ஏ ப்ளஸ் எல் வந்துடும். நடுவில் இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது. லோவர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இன்னொரு மைனஸ் போது நடுவில் ஜஸ்ட் ப்ளஸ் ஆகிடும். டிவைட் பை இந்த ஏ மட்டும் இந்த இடத்துல வரும். ஜஸ்ட் நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணி கிராஸ் மல்டிபிள் பண்ணி சால்வ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? ஃபைனல் வேல்யூ ஜஸ்ட் இது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? G lambda L divide by A into A plus L. இந்த லேம்டாக்கு பதிலாக மறுபடியும் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? எம் பை எல்னு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இது ஃபைனல் ஃபார்முலா தான். ஓகேங்களா? இதுவும் வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஆப்ஷனில் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? ஜஸ்ட் இதை மறுபடியும் எப்படி நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியும்? லேம்டாக்கு பதிலாக எம் பை எல்னு ரெடியூஸ் பண்ணலாம். அப்போ எம் பை எல்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் மறுபடியும் அதில் வந்து இதை சால்வ் பண்ணோம்னா, கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? G M divide by A into A plus L. ஓகேங்களா? இதுதான் என்னது? அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இருக்குங்க இல்லையாங்களா? அந்த ராடுலேருந்து பி டிஸ்டன்ஸில் இருந்த அந்த ஒரு பிங்கிற பாயிண்ட், ராட்லேருந்து ஏ டிஸ்டன்ஸு மொத்தம் வந்து பிங்கிற அந்த ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல இருக்க அந்த ஒரு கிராவிடேஷனல் ஃபீல்ட் இன்டென்சிட்டியோட வேல்யூ. நெக்ஸ்ட்டு இதே ராடை பெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பர்டிகுலர் ஆங்கிளில் வந்து பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ராட் என்ன பண்ணுறாங்க? பெண்ட் ஒரு ஆர்க் மாதிரி வந்து பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த மாதிரி பெண்ட் பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து ஓகேங்களா, அந்த ராட்லேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா எப்படி, அந்த ஒரு ராடுனால இருக்க இந்த ஒரு ராடுனால இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்க ஒரு ராடுனால இருக்க கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி எப்படி கண்டுபிடிக்கலாம். இதில் ஆறுங்கிறது என்னது, ரேடியஸ் ஆஃப் the அந்த ஒரு பாயிண்ட். ஓகேங்களா, இந்த பாயிண்ட் இதுதான் அந்த பிங்கிற பாயிண்ட் இங்கே தான் கேட்குறாங்க அப்படின்னா இந்த ராட்லேருந்து ரெண்டு இதுலேயும் மேக் பண்ணுற ஆங்கிள் என்னது, அந்த பைங்கிற ஆங்கிள் நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா, தீட்டா ஒரு பை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு எது கம்மி கன்வீனியண்ட்டாக இருக்கும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஃபார்முலா ஜஸ்ட் நான் வந்து ஃபைனல் ஃபார்முலா மட்டும் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. G M divide by R square pi two sine pi by two. ஓகேங்களா, two sine pi by two. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைச்சிரும், ஜஸ்ட் ஆறுங்கிறது இதில் என்னது, ரேடியஸ் ஆஃப் the அந்த ஒரு ஆர்க்கோட ரேடியஸ், இந்த எவ்வளோ பாயிண்ட்ல கேட்குறாங்களோ அந்த டிஸ்டன்ஸ், சிம்பிளாக சொல்லணும்னா டிஸ்டன்ஸு. நெக்ஸ்ட் வந்து இது ஆங்கிள், இந்த ஆங்கிளும் டிஸ்டன்ஸும் தெரிஞ்சால் போதும். மாஸ் ஆஃப் the rod அவங்க கொடுத்துருப்பாங்க கொஸ்டினில். ஓகேங்களா, மாஸ் ஆஃப் the rod ஜிங்கிறது என்னது, கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு ஒருவேளை அதை அரைவட்ட வடிவில் வந்து அந்த ராடையே வந்து வளைச்சி வச்சிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அது என்னது, செமி சர்க்கிளாக வந்து வளைச்சி வச்சிருக்காங்க அதே ராடை அப்படின்னா நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கலாம். செமி சர்க்கிள்ங்கும் போது அந்த ஆங்கிள் என்ன ஆகிடும், ஜஸ்ட் இது ஆங்கிள் என்னது, இந்த ஆங்கிள் வந்து ஒன் எயிட்டிங்களா, மொத்தம் இது த்ரீ சிக்ஸ்டி, அப்போ அதில் பாதி ஒன் எயிட்டி. அப்போ ஆங்கிள் வந்து என்ன ஆயிடுச்சு, ஒன் எயிட்டி ஆயிடுச்சு. அப்போ ஜஸ்ட்டு நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன அதே ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த இடத்துல என்ன ஆகும், பை பை டூன்னு இருந்துச்சுங்களா. அப்போ பை பை டூங்கும் போது என்ன மீனிங் வரும், நைன், அதாவது one eighty by two ninety degree. இந்த இடத்துல என்ன ஆகும், ஜஸ்ட் ஒன் எயிட்டி நம்ம எப்படின்னு எழுதலாம், பைன்னு எழுதலாம். ஆமாங்களா, ஒன் எயிட்டி நம்ம பைன்னு எழுதலாம். அப்போ ஜிஎம் இந்த டூ முன்னாடி வந்துருச்சு, சைன் நைன்ட்டியோட வேல்யூ ஒன். ஓகேங்களா, சைன் நைன்ட்டியோட வேல்யூ ஒன்று. இப்போ இதோட வேல்யூ ஒன்று ஆச்சுன்னா two into one one two into one two, just two முன்னாடி போட்டு two G M divide by pi R square, two G M divide by pi R square அப்படிங்கிறது என்னது, ஒரு அரைவட்ட வடிவில் இருக்க ஒரு ஓகேங்களா, அரைவட்ட வடிவில் இருக்க ஒரு ராடோட இந்த பாயிண்ட்ல இருக்க அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி. ஓகேங்களா, நெக்ஸ்ட் இதையே குவாட்ரண்ட்டா, அதாவது கால்வட்ட வடிவில் வந்து வளைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு எப்படி இருக்கும், கால்வட்ட வடிவில்னா ஆங்கிள் நைன்டி டிகிரிக்கு வந்துருக்குங்களா. அரை வட்டம்ங்கும் போது ஒன் எயிட்டி டிகிரிங்கும் போது ஆங்கிள், கால் வட்டம்ங்கிறது நைன்டி டிகிரி. ஜஸ்ட் நம்ம அதை நைன்டி டிகிரின்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஓகேங்களா, நைன்டி டிகிரி அப்படின்னு நம்ம அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணி அதே மாதிரி டெரைவ் பண்ணோம்னா நமக்கு என்னென்னு கிடைக்கும், இங்கே வந்து நைன்டி பை டூ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடும், இங்கே வந்து பை வந்து பை பை டூ ஆயிருக்கும். ஆமாங்களா, இங்கே நைன்டி டிகிரிங்கும் போது அதோட வேல்யூ என்னது, ரேடியனில் பை பை டூ. இதே ஒன் எயிட்டி டிகிரினா அதோட ரேடியன் வேல்யூ பை. இதே வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரினா ரேடியன் வேல்யூ டூ பை. ஓகேங்களா, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை யூஸ் பண்ணி ஜஸ்ட் நம்ம இதை சால்வ் பண்ணோம்னா இதுக்கு நமக்கு என்னென்னு கிடைக்குது, ஜஸ்ட் இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா, just four G M divide by pi R square into root two. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு வேறு ஏதோ ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம், சேம் அதே ஃபார்முலாவில் யூஸ் பண்ணலாம். ஒரு சிக்ஸ்டி டிகிரின்னு கொடுத்தாங்கன்னா நான் சிக்ஸ்டி டிகிரிக்கும் ஜஸ்ட்டு டெரைவ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஒரு வேளை ஜஸ்ட்டு வேறு ஏதோ ஒரு ஆங்கிள், இது வந்து பை டூ பை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோமா, ஜஸ்ட் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் கொடுத்துருக்காங்க, அந்த ராடு வந்து ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில், நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஆங்கிளில் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் ஜஸ்ட்டு நோட் பண்ணி பார்த்துங்க. அந்த ஆங்கிள் எவ்வளோ இருக்குது மொத்தம் இப்படி இல்லாமல். ஓகேங்களா? இந்த ஆங்கிள் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஆங்கிளில். ஓகேங்களா? ஒன் டுவெண்ட்டிங்கிறது எப்படி இருக்கும் ஆங்கிள் ஜஸ்ட்டு, ஆமாங்களா, ஜஸ்ட் இந்த மாதிரி வரும். ஒன் டுவெண்ட்டி ஆங்கிள்ங்கிறது இந்த மாதிரி வரும். ஆமாங்களா? ஜஸ்ட் இது வரும் நைன்ட்டிங்கும் போது இது வரும் ஒன் டுவெண்ட்டி வரும். அப்போ இந்த மாதிரி இருக்குன்னா இந்த ஒன் டுவெண்ட்டிக்கு நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம் என்ன ஆன்சர் வருது. ஜஸ்ட் இனி ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் கொடுத்துருக்காங்கன்னா ஜஸ்ட் சேம் ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். நமக்கு இந்த இடத்துல சிக்ஸ்டி டிகிரிக்கு வந்து எவ்வளோ கிடைச்சிருக்கு, three G M divide by pi r square. ஓகேங்களா? ஜஸ்ட்டு சேம் மெத்தட் தான். நெக்ஸ்ட்டு ஒரு யூனிஃபார்ம் சாலிட் ஸ்பியர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னது, ஒரு uniform solid sphere. Uniform solid solid sphere நமக்கு என்ன தெரியும், ஜஸ்ட் ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்க ஒரு பாடி, உள்ளேயும் மாஸ் என்ன இருக்கும், சாலிட் ஸ்பியருங்கும் போது அந்த மாஸ் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும், உள்ள அதோட இன்சைடும் மாஸ் என்ன இருக்கும் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்க ஒரு சாலிட் ஸ்பியர்லேருந்து இன்சைடில் எப்படி இருக்கும் ஃபீல்டு, அவுட் சைடில் எப்படி ஃபீல்டு இருக்கும், அல்லது அதோட சர்ஃபேஸில் ஃபீல்டு வந்து எப்படி இருக்கும், ஃபீல்டு இன்டென்சிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவுட் சைடு. ஓகேங்களா? அவுட் சைடு the surface. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுதான் அந்த மாஸ் எம்னு வச்சுக்கலாம். அட் ஏ டிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னது, ஆர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு, ஓகேங்களா, இதோட இன்டர்னல் டிஸ்டன்ஸ் என்னது, ரேடியஸ் ஆஃப் the sphere நம்ம கேபிட்டல் ஆர்னு இருப்போம். பூமினா பூமி, மற்றதுனா சாலிட் ஸ்பியர் எதுக்குள்ளே வரும், பூமி தான். பூமி வந்து ஒரு சாலிட் ஸ்பியராக தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஒருவேளை பூமியை பற்றி கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம எந்த கண்டிஷன் யூஸ் பண்ணோம், சாலிட் ஸ்பியரில் நம்ம இங்கே யூஸ் பண்ணுற கண்டிஷன் தான் யூஸ் பண்ணோம் அங்கேயும். ஓகேங்களா? ஆருங்கிறது அதோட ரேடியஸ், இந்த இடத்துல இருந்து இருக்க மொத்த டிஸ்டன்ஸ் வந்து ஆர். ஓகேங்களா? Small R. அப்போ நம்ம வந்து இந்த ஒரு மொத்த டிஸ்டன்ஸ் தான் என்னது, ஸ்மால் ஆர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எந்த பாயிண்ட்ல வந்து அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு கிராவிடேஷனல் ஃபீல்ட் இன்டென்சிட்டி ஃபார்முலா தெரியும், ஜிஎம் பை ஆர் ஸ்கொயர். ஆமாங்களா? அப்போ ஜிஎம் பை எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்குது, இந்த இடத்துல ஸ்மால் ஆர் ஸ்கொயர். இந்த இடத்துல ஸ்மால் ஆர் வந்து எதோட பெருசாக இருக்குது, கேபிட்டல் ஆரோட பெருசாக இருக்குது. ஒருவேளை கண்டிஷன் எந்த மாதிரி கொடுத்தாங்கனாலும் உங்களுக்கு தெரியணும் அது அவுட் சைடுன்னு. ஸ்மால் ஆர் கிரேட்டர் தென் கேபிட்டல் ஆர் அப்படின்னா மீனிங் என்னது? இந்த இடத்துல அந்த ஒரு பொருள் அந்த சர்ஃபேஸ்ல இருந்து வெளியில இருக்கு, அந்த பொருளை விட்டு வெளியே இருக்கு அப்படிங்கிறது மீனிங். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா on the surface of the sphere, on the surface of the sphere அப்படிங்கும் போது R equal to capital R. ஆமாங்களா? ஜஸ்ட்டு அந்த பொருள் இப்போ இங்கே வச்சிருக்கோம். ஓகேங்களா? அங்கே இருந்த பாயிண்ட்டுக்கு பதிலாக இப்போ இங்கே கேட்குறோம்னா இது என்னதான்? இதுதான் கேபிட்டல் ஆர் நமக்கு தெரியும், ரேடியஸ். அந்த ரேடியஸே தான் எதுக்கு ஈக்குவல்? அந்த ஒரு பர்டிகுலர் அந்த டிஸ்டன்ஸுக்கும் ஈக்குவல். ஆமாங்களா? ஏன்னா அந்த இடத்துக்கே வந்துடுச்சு. அப்போ இந்த இடத்துல ஆர் ஈக்குவல் டு ஆர் நம்ம எடுக்கும்போது ஜிஎம் பை என்னன்னு எடுப்போம்? கேபிட்டல் ஆர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஏன்னா டிஸ்டன்ஸ், டோட்டல் டிஸ்டன்ஸ் என்னது இந்த இடத்துல? Capital R square. Next மூணாவது கண்டிஷன் இன்சைடு the surface. ஒருவேளை சர்ஃபேஸுக்கு உள்ள அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த இடத்துல என்னதான் வருது? இன்சைடு the சர்ஃபேஸுங்கும் போது இந்த இடத்துல ஆர் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் இங்கே வந்துருச்சு அப்படின்னா ஆர் என்னவாயிருது? இதுதான் small R, but capital R என்னது? இந்த மொத்த டிஸ்டன்ஸ் தான் கேபிட்டல் ஆர். அப்போ ஸ்மால் ஆர் சின்னதாயிருச்சு, எதை விட? கேபிட்டல் ஆரை விட. அப்போ இந்த கண்டிஷனுக்கான ஃபார்முலா ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, G M small R divide by capital R cube, G M R divide by capital R cube. இதை வச்சு கிராஃப்ஸும் நிறைய கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கண்டிஷன் யூஸ் பண்ணி என்ன கேட்பாங்கன்னா அதிகமாக கிராஃப்ஸும் கேட்பாங்க. கிராஃப் எப்படி இருக்கும்னா, கிராஃப் எப்படி ஈஸியாக வரையலாம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்பியராக ஸ்பியர் தான் சொல்லியிருக்காங்க. அதோட ரேடியஸ் என்னது? ஆர் ரேடியஸ். நான் இதோட சென்டரை வந்து ஆரிஜினாக எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஒரு கிராஃபோட சென்டர், இந்த சென்டரில் இருந்தால் நான் கிராஃப் வரைய போகிறேன். ஒய் ஆக்சிஸில் இன்டென்சிட்டியையும் எக்ஸ் ஆக்சிஸில் அந்த டிஸ்டன்ஸ், ஓகேங்களா, அந்த டிஸ்டன்ஸையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நல்லா கண்டிஷனை பாருங்கள். சர்ஃபேஸில் இருக்கும்போது, ஓகேங்களா, சர்ஃபேஸ்லேருந்து வெளியில் வரும்போது டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குது, இந்த டிஸ்டன்ஸும் இன்டென்சிட்டியும் எப்படி இருக்குன்னா இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்குது. ஆமாங்களா? டிஸ்டன்ஸும் ஐயும் இன்டைரக்ட்லி. அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருக்கும்னா இதை விட இது கம்மி தானே. ஜஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது எப்படி, இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிறது small R, sorry capital small R, இந்த இடம் வந்து கேபிட்டல் ஆர். ஆமாங்களா? அப்போ டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஃபீல்டு இன்டென்சிட்டி எப்படி இருக்குது? கம்மியாக இருக்குது. டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஃபீல்டு இன்டென்சிட்டி கம்மியாக இருக்குது. அப்போ இதுதான் டிஸ்டன்ஸ் அதிகம். இது டிஸ்டன்ஸ் இங்கேருந்து போகும்போது இது ஆரிஜினும் போது ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஃபீல்டு இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கும். ஆமாங்களா? ஃபீல்டு இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கும். எங்கே அதிகமாக இருக்கும்னா இந்த சர்ஃபேஸில் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? எந்த இடத்துல? இந்த சர்ஃபேஸில் அதிகமாக இருக்கும். அப்போ கிராஃப் எப்படி வரும் அப்படின்னா ஜஸ்ட்டு இப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு சர்ஃபேஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டு நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டிக்ரீஸ் ஆகிட்டே போகுது. அவ்வளோதான் இதுக்கான கிராஃப். ஓகேங்களா? எப்படி ஜஸ்ட்டு சென்டர்லேருந்து நம்ம எடுக்கிறோம், இன்டென்சிட்டி இங்கே, டிஸ்டன்ஸ் இங்கே, அதோட சர்ஃபேஸில் ஃபீல்டு இன்டென்சிட்டி அதிகம். அப்போ ஜஸ்ட் சென்டர்லேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போய் சர்ஃபேஸில் வந்து மேக்ஸிமம் ஆகிட்டு டிஸ்டன்ஸ் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகும்போது என்னவாகுது, ஃபீல்டு இன்டென்சிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஃபீல்டு இன்டென்சிட்டி குறையும். இந்த ஒரு மேக்ஸிமம் பாயிண்ட் எப்போ கிடைக்குது? R equal to capital R at the சர்ஃபேஸில் தான் மேக்ஸிமம் பாயிண்ட் கிடைக்குது. ஓகேங்களா?
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இதை இது வந்து நம்ம சாலிட் ஸ்பியரை பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா ஹாலோ ஸ்பியர் பற்றி பார்ப்போம். ஹாலோ ஸ்பியரை வச்சு பார்த்துட்டு அதுக்கு பேஸ் பண்ணி சில சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.